Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். பிரதமர் மோடியினுடைய 75வது பிறந்த நாள் இன்று. அவர் பிரதமராக பொறுப்பேற்று 11 ஆண்டுகள் கடந்த நிலையில் இந்தியா தொழில்துறையில் என்ன மாதிரியான வளர்ச்சிகளை கண்டுள்ளது அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அது குறித்து விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியாக இன்றிலிருந்து 11 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2014 மே 26 அன்னைக்கு தான் பிரதமர் மோடி நாட்டுடைய பிரதமராக முதல் முறையாக பதவியேற்றுக் கொண்டார். அப்படி அவர் பிரதமராக பதவியேற்ற போது ஒட்டுமொத்த தேசத்தினுடைய எதிர்பார்ப்பு இந்தியாவை வளர்ச்சி பாதையில் அவர் எடுத்து செல்வார் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னா, நாட்டு மக்களுக்கு பிரதமராவதற்கு முன்பே அவர் வந்து ஒரு குஜராத் மாடல் அப்படிங்கிற ஒரு வெற்றிகரமான விஷயத்தை செய்து காட்டுட்டார். அதனால இவர் வந்தார்னா நாட்டினுடைய வளர்ச்சி அதிகமாகும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அப்படி அவர் பிரதமராக இருந்த இந்த 11 ஆண்டு காலத்தில் இந்தியாவினுடைய வளர்ச்சியை எந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இந்தியாவை அவர் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இப்போ ரீசண்டாக வெளிவந்திருக்கிற விப்போ குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ், அதாவது உலக அரங்கில் ஒவ்வொரு நாடும் என்ன மாதிரியான புதிய கண்டுபிடிப்புகளை எந்த அளவிற்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற அடிப்படையாக வைத்து இந்த வேர்ல்டு குளோபல் இன்னோவேஷன் பட்டியலை அந்த விப்போ அப்படிங்கிற அமைப்பு தயாரித்திருக்கிறது. அந்த அமைப்பினுடைய பட்டியல் ரேங்க் படி இந்தியா கடந்த ஆண்டை விட ஒரு இடம் முன்னேறி இப்போ 38வது இடம் அப்படிங்கிறத நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மோடி பிரதமராக ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அந்த துறையில் அதிக அளவில் முதலீடுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். இதனாலேயே இந்தியா இந்த குளோபல் இன்னோவேஷன் ரேங்கிங்கில் தொடர்ச்சியாக முன்னேறிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ப்ராடக்ட் காம்ப்ளெக்சிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாடு எந்த அளவுக்கு ஏற்றுமதி செய்கிறது அப்படிங்கிறத விட என்ன மாதிரியான பொருட்களை எல்லாம் ஏற்றுமதி செய்கிறது, அந்த பொருளுக்கான முக்கியத்துவம் உலக அளவில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு புதிய தியரி தான் இந்த ப்ராடக்ட் காம்ப்ளெக்சிட்டி இண்டெக்ஸ். அதாவது இந்தியா வந்து சர்வதேச அளவில் பருத்தி, பால் பொருட்கள் இதையெல்லாம் அதிக அளவில் ஏற்றுமதி செய்தால் கூட அந்த பொருட்கள் எல்லாம் வந்து காமனாக உலகம் ஃபுல்லாக கிடைக்கக்கூடியது. அதற்கான வந்து தேவை கொஞ்சம் எல்லா நாடுகளுக்கிட்டே இருந்தும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கனால அதை தாண்டி மற்ற நாடுகளில் கிடைக்காத பொருட்களை இந்தியா என்ன ஏற்றுமதி செய்து அப்படிங்கிற விஷயந்தான் இந்த ப்ராடக்ட் காம்ப்ளெக்சிட்டி இண்டெக்ஸ். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா செமிகண்டக்டர் உள்ளிட்ட நிறைய பொருட்களை ஏற்றுமதி செய்ய தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, ஆயுத துறையில் வந்து டிஆர்டிஓ நிறைய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலக அரங்கில் மற்ற நாடுகள் கொடுக்காத அளவில் குறைந்த விலையில் ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய தொடங்கியுள்ளது. அந்த வகையில் ஆயுத துறையிலையும் சரி, இந்த செமிகண்டக்டர் துறையிலையும் சரி, இந்தியாவுக்குன்னு சில புது சந்தைகள் உருவாகிட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் காம்ப்ளெக்சிட்டி இண்டெக்ஸில் இந்தியா 44வது இடத்திற்கு முன்னேறி இருக்கு. அதை தாண்டி is of doing business அப்படிம்பாங்க. மோடி பிரதமராக பதவி ஏற்பதற்கு முன்னாடி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெட் டேப்பிசம் அதிக அளவில் இருந்தது. இந்தியாவில் ஒருத்தர் ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட இடங்களில் அனுமதி பெறணும், அதற்கே வந்து கால விரயம் ஏற்படும். இதனாலேயே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு மிகப்பெரிய அளவில் தயக்கத்தை காட்டினாங்க. மோடி பிரதமரானதற்கு பிறகு அந்த ரெட் டேப்பிசத்தை ஒழிச்சு ரெட் கார்பெட் முறையே கொண்டு வந்தார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நேஷ்னல் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இந்தியாவில் நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா குறைந்த கால இடைவெளியில் அதற்கான அனுமதி எல்லாம் ஒரே இடத்திலேயே வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த நேஷ்னல் சிங்கிள் விண்டோ சிஸ்டம். அதன்படி பார்த்தீங்கன்னா 2014 சில நூறுகளாக மட்டுமே இருந்த இந்தியாவினுடைய இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் 2025 1,60,000 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்குது. இதன் மூலமாக 17,06,000 புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இதற்காக இந்தியாவில் இருந்த பழைய காலாவதியான 1500 தொழில் சட்டங்களை பிரதமர் மோடி வந்த பிறகு நீக்கியுள்ளார் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியுள்ளது. அதை தாண்டி கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மோடி உருவாக்கினார். இதன் மூலமாக நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு வணிகர்கள் எல்லாமே தங்களுடைய பொருட்களை தேசம் ஃபுல்லும் விற்பதற்கான ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுத்தார். அது மட்டும் இல்லை, அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருந்தது. அவங்களுடைய ரேட், என்னென்ன பொருட்கள் விற்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு மூலையிலேருந்து மற்றொரு மூலையில் எல்லாரும் பார்க்க முடியும் அப்படிங்கிறனால அது சிறு குறு வணிகர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்தது. வேர்ல்டு பேங்கினுடைய ease of doing business ranking பார்த்தீங்கன்னா 2014 142வது இடத்துல இருந்த இந்தியா இப்போ 38வதுக்கு இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஃபைலிங்ஸ் அப்படிம்பாங்க. இந்தியாவுக்குள்ள ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சி அதுக்கான காப்புரிமையை பெறுவதற்காக விண்ணப்பிப்பவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக இந்தியாவில் அதிகரிச்சுக்கிட்டே வருது. 2014 சராசரியாக 6000 இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஃபைலிங்ஸ் இருந்த நிலையில் இப்போது 2023 இது 1,03,000 ஃபைலிங்ஸ் அப்படிங்கிற அளவில் உயர்ந்திருக்கு. அப்போது எந்த அளவிற்கு கண்டுபிடிப்புகளுக்கு சாதகமான ஒரு இடமாக இந்தியாவை பிரதமர் மோடி உருவாக்கிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இதை தாண்டி தொழில்துறைக்கு ஏற்ற மாதிரி டேக்ஸ் ரிஃபார்மில் வந்து பிரதமர் மோடி ரொம்பவே கவனம் செலுத்தினார். ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷனுக்கு பிறகு இப்போ நாம் பார்க்குறோம் ஜிஎஸ்டி 2.0 வரைக்கும் இந்தியா முன்னேறி இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல தொழில்துறைகளுக்கு இந்த ஜிஎஸ்டி 2.0 வேகமான வளர்ச்சிக்கு வித்திடும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயுத ஏற்றுமதியில் 2013-14 50,000 கோடின்னு இருந்த இந்தியா இன்றைக்கு ஆயுத ஏற்றுமதியில் 23,000 கோடியை தொட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். தொழில்துறை, உற்பத்தி, சேவை அப்படின்னு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான எல்லா கட்டமைப்புகளையும் தொடர்ந்து பிரதமர் மோடி வலிமையாக்கி கொண்டே வருகிறார். அந்த வகையில் கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியாவை உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவாக்கி காட்டியிருக்கார் பிரதமர் மோடி அப்படிங்கிறதே நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.